மாநில தன்னாட்சியை என்னைக்கு பேசுறீங்க? என்னைக்கு பேசுறீங்க? மாநில சுயாட்சியில எது வருது? மாநில சுயாட்சியில எது வருது? கல்வி உரிமை வருதா? மருத்துவ உரிமை வருதா? இத்தனை தம்பிமார் இருக்கிறீங்க, இவ்வளவுலாம் படிச்ச பிள்ளைங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பும் கடமை இருக்கு. ஊடகத்துல நற்செய்திகளை, நல்ல கருத்துக்களை கொண்டு போய் விதைக்கிறது. நீங்க சொல்லுங்க, கூட்டணி இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு கேட்கிற நீங்க, கொள்கை இல்லாம எப்படி வெல்ல முடியும்னு ஒருத்தரை கூட கேட்கல. கொள்கை முக்கியமா கூட்டணி? கூடி கொள்ளையடிச்சா கூடி கொலை செஞ்சா சரின்னு ஏற்கிறீங்களா? இயல்புதான் இது. இன்னைக்கு நேத்து இல்ல, நீண்ட காலமா அழைப்பாங்க. உங்களுக்கு தெரியும் என்னுடைய நிலைப்பாடு, அது ஒரே நிலைப்பாடு தான். அதை திரும்ப திரும்ப சொல்றதுக்கு அது ரொம்ப இதா இருக்கு. அதையே திரும்ப திரும்ப பதிவு செய்யணும். அதனால அதை எங்க கொள்கை அது இல்லை. தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் செய்யறவர்கள் தான் கட்சிகளை தேடி, கட்சி தலைமையை தேடி, கட்சி தலைமை அலுவலகங்களை தேடி போவாங்க. நாங்க முழுக்க முழுக்க மக்கள் அரசியல் செய்கிறவர்கள், மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள். அதனால நாங்கள் எப்போதும் மக்களை தேடி மக்களுக்காக தான் அரசியல், மக்களோடு சேர்ந்துதான் தேர்தலை சந்திப்போம். அது என் மக்களுக்காக சந்திப்போம். அது தொடர்ச்சியா 4 முறை முதன்மை தேர்தல், 2 சட்டமன்றம், 2 பாராளுமன்றத்தை எதிர்கொண்டிருக்கோம். வெற்றி தோல்வி அதை தாண்டி 5வது முறையும் ஒரு கட்சி தனிச்சு போட்டியிடுதுன்னா அது Naam Tamilar Katchi யாக தான் இருக்கும். அது 234 தொகுதியிலையும் போட்டியிடுவேன். 117 பெண்களுக்கு வாய்ப்பு, 117 ஆண்களுக்கு வாய்ப்பு. அரசியல் வரலாற்றில் நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்கள் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் தேர்தலில் வாய்ப்பு. பல பொது தொகுதிகளில் ஆதிக்குடிகளுக்கு வாய்ப்பு. அப்படி நினைக்கிறது மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எங்களுடைய பயணம் எங்க கால்களை நம்பிதான். எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பிச்சது என் விடுதலை என் கையில், எங்கள் விடுதலை எங்கள் கையில். அடுத்தவர் கால்களை தோள்களை நம்பி நாங்கள் எங்கள் பயணத்தை தொடங்கினால் எங்கள் இலக்கை நோக்கி அந்த பயணம் போகாது. பிறர் தோள் மீது ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேலானது. அந்த தத்துவத்தை படித்த பிள்ளைகள் நாங்கள் தனிச்சுதான் போட்டிடுவோம். எங்களோடு எங்க தத்துவத்தை ஏற்று நான் எங்கள் தலைவர் மேதகு வே பிரபாகரன் பயப்படாம என் பக்கத்துல இருக்கணும். புரியுதா? எனக்கு ஒரு கொள்கை இருக்கு, ஒரு கனவு இருக்கு. அது என்னுடைய கனவு இல்லை, எங்கள் முன்னவர்கள் எங்களுக்கு கையளிச்சது, எங்கள் தலைவர் எங்களுக்கு கையளித்த பெருங்கனவு. 800 ஆண்டுகளா தமிழ் தேசிய முன்னவர்கள் பெருமக்கள் தூக்கி சுமந்து வந்த கனவு, அதை நிறைவேற்றணுங்கிற எங்களுக்கு ஒரு வெறி, நெஞ்சு முழுமைக்கும் காயம் இருக்கு, அதுக்கு மருந்து தேடுற தேடல் இருக்கு. எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து தான் சாதனை. அதுக்கு போராடுற பிள்ளைகள் எங்களை போய் அங்க போயிருவியா, இங்க போயிருவியா, அந்த கூட்டணி போயிருவியா, அதெல்லாம் நானும் பல ஆண்டுகளா சொல்லிட்டேன். உங்களுக்கு வேற கேள்வி கிடைக்கல, எனக்கு அதையே பதில சொல்லி சொல்லி திகட்டிருச்சு. அதனால இனிமே
இல்ல, ஒரு அன்புல கூப்பிடுறாரு சார், தமிழக அன்புல கூப்பிடுறாரு. அவரு புதுசா தலைவரா வந்து வந்தா நல்லா இருக்கும்.
யாரு கூப்பிடல, எல்லாரும் தான் கூப்பிடுவாங்க. அது அழைக்கிறாங்க, அதுக்கு நன்றி. அழைக்கிறாங்க, நன்றி. அது எல்லாரும் தான் அழைப்பாங்க. இதுல இது எங்க நிலைப்பாடு.
சார், இத்தனை ஆண்டு கால நாம் தமிழர் பயணம் ஒருவேளை கூட்டணி இருந்தா நல்லா இருக்கும்.
அதெல்லாம் இருக்காது. இப்ப கூட்டணியில இருக்கிற தமிழ் இத்தனை ஆண்டுகள்ல திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டு ஆண்டு இருக்குது, திமுக அதிமுக மாதிரி மாதிரி. இந்த Naam Tamilar Katchi தமிழ் தேசிய அரசியல் வளருது, எழுச்சி வருது அப்படின்னு இங்க ஒருத்தன் இல்லை அப்படின்னா இத்தனை ஆண்டு கழிச்சு தமிழ்ல அரசாணை வெளியிடப்படும் அப்படின்னு ஏன் வருது? இந்த நேத்து தான் கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வந்திருக்காங்களா? இந்த 4.5 ஆண்டுகள்ல ஏன் தமிழ்ல அரசாணை? ஏன்னா அவன் வளர்றான், அந்த அரசியலின் தேவை அதிகமாகுது தானே. எல்லாம் நீங்க பேசுனீங்க, முற்போக்கு பேசுனீங்க, பெரியார் பேசுனீங்க, சமூக சீர்திருத்தம், சமநிலை சமூகம், சாதிய தீண்டாமை ஒழிப்பு, ஏற்றத்தாழ்வுகள் மறுப்பு எல்லாம் தான் பேசுனீங்க. ஆனாலும் ஆதி தமிழ்குடி ஊராட்சி மன்ற தலைவராக வந்தா உட்கார நாற்காலி இல்ல. இந்த நூற்றாண்டுல இவ்வளவு அறிவு வார்ந்த சமூகம்ங்கிறோம். எல்லாம் ஜனம் உள்ளங்கையில உழவு துவச்சி பார்த்துருக்கான். எங்களுக்கு மேல் பகுதியில கோயில் கும்பிட இறைக்கு முன்னாடி எங்களுக்கு சமநிலை, தனித்தனி சுடுகாடு. இதை என்னைக்கு ஒழிக்கிறது சொல்லு? செத்தவன்னா எங்களை புதைக்க ஒரே இடம் இல்லை, ஒரே குடியிருப்பு இருக்கு, எல்லாரும் ஒன்னா குடியிருக்கிறான். ஆனா செத்தவன்னா பணத்தை புதைக்க தனித்தனியா வச்சுக்கிறேன். இந்த நிலையை ஒழித்தது இந்த இனத்திலே எங்கள் தலைவன் தான். ஈழத்துல இந்த நிலையை மாத்தி காட்டினார். என்ன மேல் பாதையில என்ன என்ன எங்க தாத்தா முத்துராமலிங்க தேவர் சொல்றாரு, உன்கிரகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் வரக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இரு கரமும் குவித்து தான் நம் வணங்குறோம். அந்த எண்ணம் எல்லோருக்கும் இருக்கணும். மனிதனில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இருக்கக்கூடாது. அண்ணல் அம்பேத்கர்ல இருந்து மிகப்பெரிய தத்துவ பேரறிஞர் எல்லாம் நமக்கு போதிச்சு பாடி சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், வள்ளுவ பெருமகனார், அவ்வை மூதாட்டி, சுவாக்கிய சித்தர் எல்லாரும் தான் பாடினாங்க. பாரதி பாடினா, பாரதிதாசன் பாடினா. பயன் என்ன இருக்கு? பயன் என்ன இருக்கு? கோயில்ல ஒன்னா போய் உட்காந்து சாமி கும்பிட முடியல. இவ்வளவு பெரிய அதிகாரம் வேடிக்கை பார்த்துட்டு பூட்டிட்டு பூட்டிட்டு போகுது. ஆனா வெளியில வந்து பயங்கரமா முற்போக்குங்குது, சீர்திருத்தம்ங்குது. அங்க பள்ளிக்கூடத்துக்கு போற புள்ள புத்தகத்தோட போகாம கத்தியோட போய் குத்திக்கிட்டு இருக்கான். சிந்தனை என்பதே சமூகத்தின் விளைச்சல். அப்ப எப்படிப்பட்ட சமூகத்தை இந்த நிலை மாறும்னா இன்னொரு தலைமுறை சரியாகி வந்து இதை மாத்தும் நினைச்சா அடுத்த தலைமுறை அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் இந்த நஞ்சு விழுந்தது எப்படி? கத்தி எடுத்து குத்தி ரத்தம் பார்க்கிற கொடிய மனநிலை அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள்ள எப்படி வருது? அப்ப கல்வி எதை போதி? அவன் வாழுகிற சமூகம், அதை சுற்று அந்த சூழ்நிலை எப்படி எப்படி அவனை உருவாக்கி இருக்கு? அந்த துணிவு எப்படி வருது? கத்தி எடுத்துட்டு போய் தன்னை வயதை ஒத்த சக மாணவனை வெட்டிடலாங்கிறத எப்படி வருது? எவ்வளவு நடுக்கமும் பயம் வருது பாரு. ஒரு தலைமுறை எப்படி தயாராகி வருது? எல்லா பள்ளிக்கூடங்கள், கல்லூரி வளாகங்கள்லையும் எல்லா வழிபாட்டு தலங்கள்லையும் போதைப் பொருள் இருக்கு. கஞ்சா சாக்லேட் விற்கிது, மிட்டாய் விற்கிது, திரவம் அது மட்டும் இல்ல, எல்லா வழியிலையும் போதை இருக்கு. இப்ப இது ஒரு குற்ற சமூகத்தை திட்டமிட்டு உருவாக்குது. இந்த அரசு அதை பத்தி கவலையும் படுறதில்ல, ஒன்றும் படுறதில்ல. சட்டம் இருக்கு, அதுல ஒழுங்கு இருக்கா? சட்டம் ஒழுங்கு, சட்டம் ஒழுங்கா? சட்டம் இருக்கு, அதுல ஒழுங்கு இருக்கா? ஒழுங்கு இருக்கா? ஏதாவது ஒரு கேள்விக்கு பதிலாவது சொல்றாங்களா? சொல்றாங்களா? தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலையில 3 பேரை சுட்டு கொன்னீங்களே, ஏன் கொன்னீங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லணும். ஏன் கொன்னீங்க? 63 பேர் சாராயம் காய்ச்சி செத்து போயிட்டாங்க, கள்ள சாராயம் காய்ச்சி. அவர் திருப்பி 90 நாள்ல பிணையில வந்து மறுபடியும் சாராயம் காய்ச்சிறாரு. எந்த துணிவில காய்ச்சிறாரு? ஒன்னும் செய்யாது. ஏன்னா அரசு எல்லா பாதுகாப்பையும் அதிகாரம் கொடுக்கு. நீங்க செஞ்சிட முடியுமா? அப்படி யாராவது செஞ்சிட முடியுமா? அந்த துணிவு எப்படி வருது? அதிகாரத்தில் இருக்க அவங்க அதிகபட்ச நடவடிக்கை என்ன? அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றுவாங்க, காவல்துறை அதிகாரியை அதான் மாவட்ட காவல்துறை அதிகாரியை பணியிடம் மாற்றுவாங்க. அதுதான் எல்லா குற்றங்களுக்கும். மயிலாடுதுறையில கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, அது கோயிலுக்கு பக்கத்திலே விற்கிறாங்கன்னு படிச்சுக்கிட்டு இருக்க ரெண்டு பிள்ளைகள், அதுல ஒரு பிள்ளை என் கட்சி எங்களுடைய பிள்ளை, ரெண்டு பேரையும் வெட்டியே கொன்னுட்டான். என்ன நடவடிக்கை இருந்தது? அதே தான் அந்த மாவட்ட ஆட்சியர் மாற்றம், அந்த காவல்துறை அதிகாரி மாற்றம். அரசுக்கு எந்த பொறுப்பும் இல்லை, அதுக்கு எதுவுமே தெரியாது, அரசுக்கு எதுவுமே தெரியாது. பாவம் அந்த அங்க இருக்க காவல்துறை அதிகாரி, அந்த மாவட்ட ஆட்சியர்கள் தான் எல்லா தவறையுமே. ஏன்னா அவங்க தான் ஊழல் போட்டு சாராயம் காய்ச்சி வீங்கன்னு சொல்றது எல்லாம் அவங்க தான். இது அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. இது என்ன பண்ணு, இதெல்லாம் நான் இல்லை, நீங்க இல்லை, இந்த நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தனும் வெக்கி தலகுனியன். இதுக்கெல்லாம் இந்த நூற்றாண்டுல ஒரு கோயில் இறைவனுக்கு முன்னாடி ஒரு விரும்பி சாமியை ஒன்னா நின்று கும்பிட முடியல. அவ்வளவு சாதிய தீண்டாமை, அவ்வளவு ஒரு இது இருக்கு. ஒரு என்னை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் கொண்ட சக மனிதனை நான் என்னிலும் தாழ்ந்தவன், நான் அவனிலும் உயர்ந்தவன் என்று தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காண்கிற ஒரு மனநிலை என்பது மன நோயை தவிர வேற என்னவா இருக்க முடியும்? என்னவா இருக்க முடியும்? பிறப்பின் அடிப்படையில் எத்தனை காலம் இருக்கு பாருங்க. பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதம் பாராட்டுகிற அந்த கோட்பாட்டை நொறுக்காம நீங்க என்ன சாதிக்க போறீங்க? பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு பாடி எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு. யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீ நானும் 10 மாதம் தான் தாத்தன் பட்டுக்கோட்டை பாடுறான். எவ்வளவு பேர் இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானேங்கிறார் புரட்சி பாவலர். சாதிகள் இல்லையடி பாப்பாங்கிற அவ என்ன எதுக்கு சொல்றா? அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காவது அந்த நல்விதையை நெஞ்சில விதைப்போன்னு நினைச்சுதான் அவன் பாப்பாவுக்கு பாடுறான். ஏன் தாத்தாவுக்கோ அப்பாவுக்கோ பாடல? அடுத்த தலைமுறையை தயார் செய்யணும்னு நினைச்சான் பாரதி. அது இப்படி வந்து நிக்குது.
மேல் பாதி வந்து கோயில் திறக்கலாட்டி நீங்க போராட்டம், கோயில் திறந்து ஒரு பிரச்சனை இருக்கு.
அது நான் சொன்ன கோயில் நுழைவு போராட்டம் செய்வேங்கிறதுக்காக தான் அவங்க அறிவிச்சாங்க. ஒரு அரசு இவ்வளவு வலிமை பெற்று, இதை விட கொடுமை
இந்த பிரச்சனைக்கு நீங்க அங்க போய் பேச்சுவார்த்தையோ இல்ல சமாதானப்படுத்த முயற்சி
பேச்சுவார்த்தை செய்யறதுக்கு என்ன இருக்குது இங்கே?
நீங்க களத்துக்கு நேரம் போக வாய்ப்பு இருக்கா?
இப்ப இந்த ஆட்சி, ஆமா போவேன். அது என்ன, இந்த ஆட்சியாளர்களை பத்தி பாத்தீங்கன்னா, இந்த திராவிட ஆட்சி எப்பவுமே ஓட்டக்குருவி, நாட்டை பத்தி கவலைப்படாது, மக்களை பற்றி கவலைப்படாது. இப்ப இங்க எதை பண்ணா இந்த சாதி ஓட்டு போயிரும், இங்க போனா இந்த சாதி ஓட்டு போயிரும். அதே தான் வேங்கை வாசல்லையும் அதே தான் பண்ணிச்சு, அதை பண்ணிச்சு. இப்ப நாகப்பட்டினத்துல வந்து ஒரு உயர் சாதி சுடுகாட்டு வழியே தாழ்ந்த சாதிக்கார ஒரு மகன் இறந்துட்டாரு. அந்த சுடுகாட்டு வழியே அவர் உடலை எடுத்துட்டு போக விடல. அது ரொம்ப கலவரமாச்சு. அப்ப மாவட்ட ஆட்சியர் போய் மாற்று பாதை தாரேன் அதுல கொண்டு போங்கன்னு தான் சொன்னாரு. வெளியே போங்க, யார் தடுக்கிறான்னு பாப்போம்னு சொல்லு. அப்ப அரசே தீண்டாமையை வச்சிருக்கு. இது நினைச்சா என்ன பண்ணிட முடியும் சொல்லுங்க? வாக்கு செலுத்துறதுக்கு துணை ராணுவ படையை கொண்டாந்து வச்சுக்கிட்டு காவல்துறை வச்சுக்கிட்டு எங்களை பாதுகாப்பா வாக்கு செலுத்த வைக்கிற நீங்க எங்களை பாதுகாப்பா வழிவிட வைக்க முடியாத. அப்ப எதுக்கு தான் இந்த அதிகாரம் இருக்கு? எதுக்கு தான் அதிகாரம் இருக்கு? எதுக்கு பேசுறீங்க நீங்க? பெரியார் சமூக சீர்திருத்தம் செஞ்சு விட்டாரு, சாதியை ஒழிச்சு விட்டாரு, முற்போக்கு எல்லாம் எல்லாம் பேசுனீங்க. எங்க இருக்குது? ஒரு கோயில் வெளியில தெரியுது, எத்தனை கோயில் இப்படி பூட்டி கிடக்கு? இது வருது.
மாற்றுத்திறனாளிகள் இடஒதுக்கீடு மாநில சுயாட்சி இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் நம்ம முதல்ல செஞ்சிருக்கணும். அதெல்லாம் ரொம்ப அடிப்படை உரிமையும் கடமை. அவங்க பல தடவை போராடும் போது இந்த அரசுகள் என்ன செஞ்சுச்சுன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை தம்பி உங்களுக்கு. இரவோட இரவா பாறை உந்துல ஏற்றி கொண்டு போய் திருப்பி வர முடியாத காடுகளில் இறக்கி விட்டு போனது இருட்டுக்குள்ள உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் அவங்களோட நின்று போராடினவன். அந்த கண்ணீரை, கவலையும் கண்ணீரை நான் பார்த்தவன். இன்னைக்கு தேர்தல் நெருங்கும் போது இதெல்லாம் என்னைக்கு செயல்பட தொடங்கும்? மாநில தன்னாட்சியை என்னைக்கு பேசுறீங்க? என்னைக்கு பேசுறீங்க? மாநில சுயாட்சியில எது வருது? மாநில சுயாட்சியில எது வருது? கல்வி உரிமை வருதா? மருத்துவ உரிமை வருதா? வரி உரி வருதா? போக்குவரத்து சாலை போடுதல் பராமரித்தது இதெல்லாம் வருதா? எதெல்லாம் மாநில உரிமையில வருது? மாநில சுயாட்சி சரி, அது நாங்க தன்னாட்சிங்கிற நீங்க சுயாட்சி சரி, ஏதோ ஒரு ஆட்சி என்னைக்கு போடுறீங்க? என்ன நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சியில் உட்கார்ந்துருக்கீங்க, உடனே மாநில தன்னாட்சியை கேட்குறீங்களா? 18 ஆண்டுகள் தொடர்ச்சியா மத்திய அமைச்சரவையில இந்திய ஒன்றிய ஆட்சி அவையில இருந்த ஒரு கட்சி, ஒரு மாநில கட்சி திமுக தான். அன்னைக்கெல்லாம் இந்த மாநில தன்னாட்சியை கேட்டு போறாது. இந்த கல்வி உரிமை பறிபோனதப்போ இங்க பதவியில் இருந்தது யாரு? நீங்க. இப்ப 18 ஆண்டுகள் அங்க இருந்தீங்களா? அப்ப கேட்டு திருப்பி கொண்டு வந்திருக்கலாம், வலிமையா அதிகாரத்தில் இருக்கும்போது அது மாநில உரிமை. கல்வி என்பது மானுட உரிமை, இந்த நாட்டில் மாநில உரிமையும் கூட. அதை நீங்க எப்படி அங்க தாரவார்த்து கொடுத்துட்டு இப்ப நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம் போடுறேங்கிறீங்க. கொண்டு வரும்போது பேசாம இருந்தீங்க. இப்ப மாநில தன்னாட்சி யார்கிட்ட கேக்குறீங்க? பிஜேபி அரசு கிட்ட. அது மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதே தவறுன்னு பேசுது. அதுகிட்ட போய் நீங்க மாநில தன்னாட்சி கேக்குறீங்க. ஒரு மாநில தன்னாட்சி என்பதே அந்த மாநிலத்தை அந்த மாநிலத்தின் மகன், அந்த மண்ணின் மகன், அந்த மண்ணை சார்ந்த அந்த இனத்தின் மகன் ஆள்வதான் முதன்மையான உரிமை. மாநில உரிமையிலே மிக முதன்மையான உரிமை. வந்த போனவெல்லாம் நாட்டை ஆண்டுட்டு எல்லா உரிமையும் பறி கொடுத்துட்டு என் மலையை வெட்டி நீங்க ஒரு கேள்வி கேட்கிற அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. கேரளாவில் மலை இருக்குதா? இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடக்கம் எங்க? கேரளா. கேரளாவுக்கு விழிங்கத்துல துறைமுகம், கேரளாவில் கட்டடங்கள், கேரளாவில் சாலை போடுதல். இதற்கு ஏன் அவர்கள் மலையை வெட்டாமல் கன்னியாகுமரியில் இருக்கிற அந்த என்னுடைய மலையை, மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி ஏன் ஏத்திட்டு போகணும்? ஏன் ஏத்திக்கிட்டு போகணும்? கர்நாடகால மலை இருக்கா இல்லையா? இருக்கு. அப்ப ஏன் என்னுடைய தருமபுரி கிருஷ்ணகிரியில இருந்த மலையை அவர் யுவராஜ், அந்த பாரவுந்து சங்கத்தின் தலைவர், ஒரு நாள் பெர் டே, ஒரு நாளைக்கு லட்சம் டன் போகுதுன்ற, லட்சம் டன் போகுதுன்ற ஒரு நாளைக்கு. அப்படின்னா ஓராண்டு, ஒரு மாசம், ஓராண்டு மலை எங்க இருக்கும்? மலை இல்லைன்னா நிலம் பாலைவனம் ஆயிரும். மலை இல்லாத நிலம் பாலைவனம் தெரியாதா? எந்த அதிகாரத்தில இந்த மலை எங்களை நீங்க வளர்க்க முடியும்? ஒரு அடிப்படை அறிவு தானே இது. என் தம்பி கோபி நாயனார் இருக்கு. பகுத்தறிவுங்கிறது என்ன? மலையை வெட்டக்கூடாதுடா, அது தாயின் முளை மார்பு போல பூமி தாயின் மலை மார்புடான் ஒரு அடிப்படை அறிவு தானே பகுத்தறிவு. அது இல்ல உனக்கு. மனித உடலுக்கு தோல் மாதிரி ஆத்துக்கு மணல், உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி நீர் தேக்கி மணல் அதை அல்ல கூடாத ஆறு செத்து போகும். இந்த அடிப்படை அறிவு இல்ல உனக்கு. எப்படி வீடு கட்டுறதுன்ற? இத்தனாயிரம் ஆண்டுகளா வாழ்ந்து கோட்டை கட்டி ஆண்ட ஒரு இனம் ஆத்த கொன்னு மலையை நொறுக்கித்தான் கோட்டை கட்டிச்சா? என் பாட்டங்க இத்தனை வீடு, நாங்கெல்லாம் வீடு கட்டி வாழ்ந்தது. இந்த நாட்டில் இருக்க ஆத்து மண்ணில் அள்ளி அள்ளி மொத்தமா தின்னா இந்த மண்ணின் மக்களின் மணல் தேவைக்கு மட்டும்தான் ஆற்று மணல் அள்ளப்பட்டதா? யாரு மனச்சான்றோட பதில் சொல்வா? அரபு நாட்டுல விற்கல, அருகில் இருக்கிற மற்ற மாநிலங்கள்ல விற்கல, இங்க பாலாற்று மணல், இங்க தாமிரபரணி ஆற்று மணல், இங்கே இந்த மணல் கிடைக்கும்னு எழுதி வச்சு கேரளா கர்நாடகால விற்கல. என்ன உரிமை நீங்க பாதுகாக்க போறீங்க? எனக்கு காவிரியில் இருக்கிற நதிநீர் உரிமை இருக்கா? எனக்கு 410 TMC தண்ணி வந்துகிட்டு இருந்ததுல ஏன் 150 TMC 50 TMC போய் மண்டியிட வேண்டிய நிலைமையை உருவாக்குனது இந்த திமுக, இந்த காங்கிரஸ். யாருக்கிட்ட கேக்குறீங்க தன்னாட்சி? யார் தரப்போறா? யார் தரப்போறா? சாதிவாரி கணக்கெடுப்பு அது மத்திய அரசு எடுக்கணும். உங்களோட கூட்டணி வச்சிருக்கிற தெலுங்கானால இருக்க காங்கிரஸ் எடுக்குது, கர்நாடகால இருக்கிறது எடுக்குது, எல்லாம் எடுக்குது. நீங்க எடுக்கணும், அது சாட்டி விட்டுறணும். இஸ்லாமிய சிறை கைதி அது ஆளுநர் கையெழுத்து போடல, அவர் போட மாட்டாருன்னு தெரியும். அவர் RSS member of RSS, அவர் எப்படி இஸ்லாமிய சிறை கைதிக்கு விடுதலைக்கு போடுவாரு? அப்ப வாக்கு கேட்கும்போது என்ன கேட்டிருக்கணும்? ஆளுநர் கையெழுத்து போட்டா விடுதலை செய்யறேன் அப்படி சொல்லியிருக்கணும். குடும்ப தலைவிக்கு 1000. நீங்க ஓட்டு வந்த பிறகு என்ன சொல்றீங்க? தகுதியானவன். ஏன் ஆத்தாராக்கா தகுதியை பார்க்க நீ உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? எங்க அம்மாவுக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்ல, இதெல்லாம் சேட்டை தானே. அப்ப வாக்கு கேட்கும்போது சொல்லியிருக்கணும், தகுதியான குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம், அது போயான்ட்டு போயிருப்பான். எல்லாமே ஏமாற்று, எல்லாமே ஏமாற்று. இப்ப திடீர்னு தேர்தல் வரும்போது ஏன் இந்த பாசம் வருது? அதான் திரும்ப திரும்ப சொல்றேன்ல, தனியா போடுவான், பொம்பளையில பிடிச்சி காய் பிடிச்சி சரவு பண்ணுவான், தாலியை தோடு தொங்கட்டான அத்துட்டு போவான், ராத்திரில ஆடு மாடுல திருடி வைப்பான், எல்லா சல்வாரித்தனமும் ஒருத்தன் பண்ணுவான். நான் கோயில்ல நாங்க மாரியம்மாவுக்கு முளைப்பாரி போட்டு காப்பு கட்டும் போது அவனும் மாலையை போட்டுருவான், அவனும் காப்பை கட்டிக்கிடுவான். அவ திடீர்னு திருவிழா வரும்போது சாமி ஆடுவான் பாருங்க, அந்த ஒரு நாள் புனிதன் ஆயிடுவான். அது மாதிரி இந்த திராவிட கட்சி இருக்குல்ல, குறிப்பா திமுக இருக்குல்ல, அது கோயில் திருவிழா, அது தேர்தல் திருவிழா. தேர்தல் திருவிழா வரும்போது புனிதர் வேடம் போடும் பாருங்க, அது திடீர்னு தீர்மானம் போட்டு இந்த தீர்மானத்தால மாநில தன்னாட்சி வந்துடும், இதை கொடுத்துட்டு போயிருவாங்க. தன்னாட்சியில எது வருது? மொழி உரிமை இருக்கு. முதல்ல மொழி இருக்குதா? என் தாய்மொழியில படிக்க உரிமை இருக்கா? படிச்சா அதுக்கு வேலை கிடைக்குமா? அதை கொடுத்திருக்கீல. கர்நாடகால தனியார் முதலாளிகள் வந்து தொழிற்சாலை தொடங்கினாலும் அதுல 100 விழுக்காடு கர்நாடகர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னா வான்றான். அப்படி ஒரு சட்ட அப்படி இருக்க, அப்படி ஒரு பாதுகாப்பு இருக்க. உயர்நீதிமன்றம் சொல்லுது, தமிழ்ல படிச்சவங்களுக்கு ஒரு 20 விழுக்காடாவது வேலை வாய்ப்பு கொடுங்கணும். உயர்நீதிமன்றம் கெஞ்சுது. இது பேரு தமிழ்நாடு. கேட்டா சும்மா மாநகராட்சி கட்டடங்களே அரசு அலுவலகங்களே தமிழ் வாழ்கன்னு எழுதுனா வாழ்ந்துருமா? உள்ள கோப்புகள்ல, உள்ள இருக்க கோப்புகள்ல தமிழ் இருக்கா? இன்னைக்கு தான் இத்தனை நாள் கழிச்சு அரசாணை தமிழ்ல வெளியிடுவோம். உங்களை எல்லாம் நாங்க எப்படி எப்படி எடுத்துக்கிறது? நாங்க எங்களுக்கு இந்த கச்சத்தீவு பறி போனது, காவிரி நதிநீர் போனது, அதெல்லாம் விட பெரிய வருத்தம் இருக்கு. எங்களை நீங்க இதை என் பங்காளி சொல்ற மாதிரி எங்களை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையும் வரல. அது மாதிரி எங்களெல்லாம் ஒரு அறவாக்காட்டு பயமக்கா, அரசியல் தெளிவு, அறிவு இல்ல, சுத்தமா அறிவில்லாத மக்கள், அரசியல் தெளிவோ புரிதலோ இல்லாத ஒரு கூட்டம் நினைச்சுக்கிட்டு இப்ப வந்து கச்சத்தீவை மீட்க தீர்மானம்ங்கிறது, இப்ப வந்து இது மாநில தன்னாட்சிக்கு தீர்மானம்ங்கிறது, எங்களை எல்லாம் என்னவா நீங்க கருதிக்கிட்டு வேலை செய்யறீங்க? என்னது எப்படி நினைச்சிருக்கீங்க? எங்களை சுத்த பைத்தியக்கார பைய மக்கவங்க.
அது ஏதோ பேசுனா அதை நாங்கள் அதை தேர்தல் நேரத்தில் பேசணும்ல. கச்சத்தீவை மீட்பிற்கு தீர்மானம், மாநில தன்னாட்சிக்கு தீர்மானம், அது நீட்டு தேர்வுக்கு எதிரான தீர்மானம் படிக்கணும்ல. அதையும் கூட அப்படி மனசுல இருந்து சொல்ல தெரியாது, பார்த்தா படிக்கணும். நீங்க போட்ட தீர்மானம் தாங்க, அப்படி நெஞ்சில வச்சு சொல்லுங்க. அது எப்படி ஒரு தலைவனுக்கு உள்ளத்திலிருந்து வரணும் வார்த்தைகள், மக்களின் பிரச்சனை மனசுல இருந்து வரணும், உதட்டுல இருந்து வந்து மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்து படிக்கிற எப்படி தலைவனா இருக்க முடியும்? அப்புறம் வந்து திடீர்னு உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனைன்னு நாங்க ஒரே கும்பிட, ஐயா 65 வருஷமா நீங்க தாயா பிரச்சனை, எங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாது, பிரச்சனையே இவங்க தான், இவர்கள் இவர்கள் ஆட்சி முறை. இதுல இருந்து
கொள்கை வேற, தேர்தல் வேற.
ஏயாது
அதிமுகவும் சொல்றாங்க.
அது அவர்களுக்கு, எங்களுக்கு இல்லை. இத்தனை தம்பிமார் இருக்கிறீங்க, இவ்வளவு படிச்ச பிள்ளைங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பும் கடமை இருக்கு. ஊடகத்துல நற்செய்திகளை நல்ல கருத்துக்களை கொண்டு போய் விதைக்கிறது. நீங்க சொல்லுங்க, கூட்டணி இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு கேட்கிற நீங்க, கொள்கை இல்லாம எப்படி வெல்ல முடியும்னு ஒருத்தரை கூட கேட்கல. கொள்கை முக்கியமா கூட்டணி? கூடி கொள்ளையடிச்சா கூடி கொலை செஞ்சா சரின்னு ஏற்கிறீங்களா? உலகத்துல நீங்க சொல்லுங்க, நெருப்பை எப்படி நெருப்பை வச்சு அணைப்பீங்க? நெருப்பை தண்ணீர் வச்சு தானே அணைக்கணும், அப்படித்தானே? தீமையை எப்படி தீமையை வச்சு ஒழிப்பீங்க? நீங்க உலகத்துல இருக்க எல்லா சித்தாந்தங்களும் எடுத்துக்க, இறைமகன் இயேசு கிட்ட போங்க, இறை தூதர் நபிகள் நாயகத்திட்ட போங்க, இல்ல பகவான் கிருஷ்ண பரமாத்மாட்ட போங்க, இல்ல சித்தர்கள் ஞானிகள் யோகியிட்ட போங்க. தீமையை நன்மையை வச்சுத்தான் ஒழிக்க முடியும். அதுதான் எல்லா ஞானிகளும் மேதைகளும் நமக்கு கற்பிச்சது. தீமைக்கு மாற்று எப்படி இன்னொரு தீமை? சரி, திமுக அதிமுக, அதிமுக போயிடுறோம் ஐயா, போயிடுறோம். ஊழலா லஞ்சத்தை ஒழிக்கணும், எப்படி ஒழிப்பிய? மது ஒழிக்கணும், இங்க மது இருக்குதா இல்லையா? அவன் 65 ரூபா கமிஷன் வாங்கினா கூட 25 ரூபா போட்டு வாங்குவானே ஒழிய ஏதாவது இருக்குன்னு சொல்லு. இல்ல எதுல மாறுதல் சொல்லுங்க. இந்த கொடியில அண்ணா இருக்காரு, அங்க இல்ல, அவ்வளவுதான். பார்ட்டி சேஞ்ச் இருக்கு, பாலிசி சேஞ்ச் இருக்கா சொல்லுங்க தம்பி. நாங்க வந்தது தெளிவாய்க்கிறணும். ஒவ்வொரு தடவை இந்த கேள்வி எழுப்பக்கூடாது. ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்துக்கு வரல. நாங்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியவாதிகள், கட்டிய கட்டடத்திற்கு வெள்ளையடிக்க வந்த சீர்திருத்தவாதிகள் அல்ல. இந்த கட்டடத்தை தகர்த்து விட்டு புத்தம் புதிதாக ஒரு மாற்று கட்டடத்தை கட்ட வந்தவர்கள். அதைத்தான் இளைய புரட்சியாளன் பகத்சிங் கற்பிச்சிருக்கான். வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர்தான் புரட்சிங்கிறான். அதை செய்ய வந்த பிள்ளைகள் நீங்க. இந்த மது, மதம், சாதி, போதை, இந்த ஏழை, பசி, வறுமை, பட்டினி, ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, அடக்குமுறை, ஒடுக்கு, இதெல்லாம் இல்லாத ஒரு தேசம் படைக்கணும்னா அது புரட்சியால மட்டும்தான் முடியும். அந்த மகத்தான மக்கள் புரட்சிக்கான பணியை தொடர்ந்து நாங்க செஞ்சுக்கிடுவோம். அதுல போய் நீங்க அண்ணா அவரோட சேர்ந்துருக்கணும், இவரோட சேர்ந்துருக்கணும், உங்களுக்கெல்லாம் என்ன ஒன் ஆஃப் the பார்ட்டியாக்கி என்னையும் ஜோலியை முடிச்சு விட்டுறணும்னா நீங்களும் 10-12 வருஷமா ஆசைப்படுறீங்க. நானும் சிக்காம ஓடிட்டுறேன். நான் என்ன இங்க இருக்க ஐயா கருணாநிதி, அம்மையார் ஜெயலலிதா இவங்களை பார்த்து அரசியல் செய்ய வந்த பையன் நினைச்சிருக்கீங்களா? அப்படி ஆள் நினைச்சிருக்கீங்களா? உலக நாடுகள்லாம் எதிர்த்த போதும் ஒரு ஆளா நின்னு சண்டை செஞ்ச தலைவனின் பிள்ளை நாங்க. விடுங்க, அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் இல்லை. கூட்டணி வச்சு 10 சீட்டு வென்றுட்டேன். வென்று போய் என்ன பண்ணுவேன்? இதை வென்று போய் இன்னும் எங்க முன்னோர்கள் என்ன செஞ்சுட்டாங்க? ஏதாவது பேசுவாங்க, அவை குறிப்புல இருந்து நீக்குங்கம்பாங்க. அதுக்கு வெளியில இதே பேசிடலாம். மக்கள் மன்றத்துல பேசவே மகத்தான செய்திகள் கோடி இருக்கு. அங்க போய் என்ன போய் சாணியை தட்டலாம் என்ன?